தோழர் செங்கொடி வேந்தர், திருவாரூர் மாவட்ட ஊராட்சி தலைவர் தோழர் பக்கிரிசாமி அவர்களை பற்றி ஒரு பாடல் உங்களுக்காக, மாத்திரை கலந்த மருந்தாக, உங்கள் செவிகளுக்கு விருந்தாக. அழகு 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 தோழர் பக்கிரிசாமி அவர்களின் நினைவு விழா அழகு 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 பதினைந்தாம் ஆண்டு நினைவு பொதுக்கூட்டம் அழகு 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 தோழர் பக்கிரிசாமி அவர்களின் நினைவு விழா அழகு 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 பதினைந்தாம் ஆண்டு நினைவு பொதுக்கூட்டம் அழகு பதினைந்தாம் ஆண்டு நினை பொதுக்கூட்டம் அழகு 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 அழகு. பாட்டாளி மக்களின் பாதுகாவலர் தானே தோழர் பக்கிரிசாமி தானே. இவரின் பதினைந்தாம் ஆண்டு நினைவு பொதுக்கூட்டம் அழகு. பாட்டாளி மக்களின் பாதுகாவலர் தானே தோழர் பக்கிரிசாமி தானே. இவரின் பதினைந்தாம் ஆண்டு நினைவு பொதுக்கூட்டம் அழகு. தலைமையேற்க வந்திருக்கும் ஒன்றிய செயலாளர் தோழர் உமேஷ் பாபு தாங்க. பொது உடைமை தோழர் தோழர் உமேஷ் பாபு தாங்க. அழகு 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 தோழர் பக்கிரிசாமி அவர்களின் நினைவு விழா அழகு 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 பதினைந்தாம் ஆண்டு நினைவு பொதுக்கூட்டம் அழகு. புகழஞ்சலி உரை நிகழ்த்தும் மாநில செயலாளர் தோழர் இரா முத்தரசன் தாங்க. மாநில கட்டுப்பாட்டு குழு தோழர் கோ பழனிசாமி தாங்க. நம்ம தோழர்களின் உரை புகழ் நிறையவே இருக்கு. நம்ம தோழர்களின் உரையும் புகழ் நிறையவே இருக்கு. தோழர்களின் உரை நிறையவே இருக்கு. அழகு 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 தோழர் பக்கிரிசாமி அவர்களின் நினைவு விழா அழகு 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 பதினைந்தாம் ஆண்டு நினைவு பொதுக்கூட்டம் அழகு. இந்த நிகழ்ச்சியை நடத்துகின்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிங்க, இந்த நிகழ்ச்சியை நடத்துகின்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிங்க தோழர்களும் தோழிகளும் பங்கேற்க வேணுங்க. தோழர்களும் தோழிகளும் பங்கேற்க வேணுங்க. பொதுமக்கள் அனைவருமே பங்கேற்க வேணுங்க. பொதுமக்கள் அனைவருமே பங்கேற்க வேணுங்க. இளைஞர்களும் வணிகர்களும் பங்கேற்க வேணுங்க. இளைஞர்களும் வணிகர்களும் பங்கேற்க வேணுங்க. அழகு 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 தோழர் பக்கிரிசாமி அவர்களின் நினைவு விழா அழகு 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 தோழர் பக்கிரிசாமி அவர்களின் நினைவு விழா அழகு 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 பதினைந்தாம் ஆண்டு நினைவு பொதுக்கூட்டம் அழகு. பதினைந்தாம் ஆண்டு நினைவு பொதுக்கூட்டம் அழகு. நன்றி.